வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் மகாசிவராத்திரி 2026 எப்போது, இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். சிவபெருமானுக்குரிய மிக உயர்ந்த விரதமாக கருதப்படுவது மகா சிவராத்திரி விரதமாகும். சிவனின் அருளை பெறுவதுடன் பலவிதமான பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக மகா சிவராத்திரி கருதப்படுகிறது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி எப்போது வருகிறது, இந்த நாளில் எந்த நேரத்தில் சிவ பூஜை செய்ய வேண்டும், சிவனை எப்படி வழிபட்டால் அதிக அளவில் நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்துக்களின் மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்றாக மகா சிவராத்திரி கருதப்படுகிறது. குறிப்பாக சிவ பக்தர்களால் மிக பிரம்மாண்டமாக இவ்விழா கொண்டாடப்படும். சிவராத்திரி என்ற சொல்லுக்கு சிவனுக்குரிய ராத்திரி என்று பொருள். இந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வேண்டி பூஜைகள் செய்து வழிபடுவார்கள். மாசி மாத வளர்பிறையில் வரும் சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடுவது வழக்கம். மகா சிவராத்திரி பற்றி புராணங்களில் பல கதைகள் சொல்லப்படுவது உண்டு. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய இரவு என்று சொல்லப்படுகிறது. மற்றொரு கதைகளின்படி சிவபெருமான் அன்னை பார்வதியை திருமணம் செய்து கொண்ட இரவே மகா சிவராத்திரி என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று சிவ பெருமானையும் பார்வதியும் பக்தியுடன் விரதமிருந்து வழிபட்டால் நன்மைகள் அதிகரிக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், குடும்ப வாழ்க்கை சிறக்கும், துன்பங்கள் கஷ்டங்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். 2026ஆம் ஆண்டில் பிப்ரவரி 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட உள்ளது. பிப்ரவரி 15ஆம் தேதி மாலை 5:04 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 16ஆம் தேதி மாலை 5:34 மணி வரை சதுர்த்தசி திதி உள்ளது. பிப்ரவரி 15ஆம் தேதி மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் நடைபெறும். இதில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது நள்ளிரவு 11:55 முதல் அதிகாலை 12:56 வரை நடைபெறும் நிசித்த கால பூஜையாகும். நிஜித்த கால பூஜையாகும். 4 கால பூஜை நேரம். முதல் கால பூஜை பிப்ரவரி 15 மாலை 6:11 முதல் இரவு 9:23 வரை.
இரண்டாம் கால பூஜை பிப்ரவரி 15 இரவு 9:23 முதல் அதிகாலை 12:36 நிமிடங்கள் வரை. மூன்றாம் கால பூஜை பிப்ரவரி 16 அதிகாலை 12:36 முதல் 3:47 வரை. நான்காம் கால பூஜை பிப்ரவரி 16 காலை 3:47 முதல் 6:59 வரை. இந்த நேரத்தில் கண் விழித்து சிவ பூஜை செய்வதால் சிவனின் அருள் கிடைக்கும். மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி 16ஆம் தேதி காலை 6:42 முதல் பகல் 3:10 வரையிலான நேரத்தில் தங்களின் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் மூன்றாம் கால பூஜையில் மட்டுமாவது விழித்திருந்து சிவனை வழிபட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இது அன்னை பராசக்தி ஈசனை வழிபட்டு வரங்கள் பெற்ற காலமாக சொல்லப்படுகிறது. அதனால் இந்த சமயத்தில் நாமும் சிவனை மனதார வேண்டினால் நமக்கும் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. இது எதுவும் முடியாதவர்கள் சிவனை நினைத்து தியானம் செய்யலாம். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுவது சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.